துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 5ஆம் வீட்டிலே ராகு, 11ஆம் வீட்டிலே கேது. இதிலே வரக்கூடிய ராகு பகவான்னா தோல்வி என்பதை என்னவென்று தெரியாதவர் ராகு. தோல்வினா அவருக்கு என்னன்னே தெரியாது. அசுர தயாநிதின்னு பேரு. என்ன? அசுர தயாநிதி. ராகு நினைச்சா நினைச்சா சொன்னது செஞ்சுட்டு தான் போவார். சொன்னா செய்யணும், அதுதான் ஹீரோம்பர், அதான் ராகு. அப்போ ராகு பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில் வரும்பொழுது புத்திரஸ்தானத்தில் வருகிறார் என்பதால் குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி தருகிறார், குழந்தை கொடுத்துறார். ஸோ அதெல்லாம் வந்து ராகு பகவான் தரும் அனுகிரகம். அதே மாதிரி நான் 600 கிரவுண்டு லேண்டு வச்சிருக்கேன் சார், நான் வந்து இது பண்ணேன் 600 கிரவுண்டு இடத்த வந்து இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் வாங்கிறதுக்கே கஷ்டப்படுறேன். அப்பாட்ட சொல்லியிருப்பீங்க, பெரியப்பாட்ட சொல்லியிருப்பீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வரும்போது பெரியவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி சரி ஓகேடா அந்த வீட்டை நீயே வாங்கிக்கோ, மாசானா ஒரு அமௌண்ட் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படும். உலகத்திலே நண்பர்களே, நமக்கு நல்ல நேரம் வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா இந்த வீடு, மனைவி, நண்பன், நல்ல வேலை, இதெல்லாம் நம்ம கீழே எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இறைவன் கீழே தான் இருக்குது. இந்த வீடு நமக்கு வரணும், இந்த இடத்துல நம்ம தான் இந்த மாதிரி நடக்கணும், எல்லாமே நம்ம கீழே கிடையாது. நம்ம மனைவி நம்ம தெரிஞ்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சொல்லுங்கள், அது அதுவாக அமைஞ்சது, அது கூட வாழ பழகிட்டோமா இல்லையா? அந்த மாதிரி இப்போ அதுவே அமையும். திடீர்னு உங்களுக்கு இந்த வருஷம் பிராப்தம் அமையும். கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி லோனு, எலிஜிபிலிட்டி, சிபில்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு வரும்போது பெருஞ்சொத்து உங்களுக்கு சேரும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானால் தேவையில்லாத தொந்தரவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத தொந்தரவு. இந்த சூரிய பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குகிறார். ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் அதுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பார். உலகத்திலே நண்பர்களே, தெரியாமல் செய்த எல்லா தவறுகளுக்கும் தண்டனை உண்டு, மன்னிப்பு உண்டு. ஆனால் தெரிந்து செய்த ஒரு தவறு கூட மன்னிப்பு கிடையாது. இந்து மதத்தில் தெரியாமல் செஞ்ச தப்பு கூட தண்டனை கிடையாது, மன்னிப்பு கிடையாது, மன்னிப்பே கிடையாது. ஸோ அப்போ எது பண்ணாலும் தப்பு கவுண்டபிள் தான், எல்லாமே கர்மா தான். அதனால் வந்து இந்த 11ஆம் இடத்துல இந்த இவர் வரும் பொழுது, யார், கேது பகவான் வரும் பொழுது, சூரியனுடைய வீட்டிற்கு சென்ற கேது பகவான் சூரியன் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு வந்து அரசு ரீதியான பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அரசு ரீதியான பிரச்சனைனா அரசை விமர்சிக்கிறது, அரசுக்கு எதிரான பதிவுகளை ஷேர் பண்ணுறது, தயவுசெய்து விடுங்க. பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன, தேவையில்லாமல் ஏதாவது ஷேர் பண்ணீங்கன்னா அவரை விட்டுருவாங்க, உங்களை வந்து பிடிச்சிக்குவாங்க. ஸோ அதனால் அந்த பதிவை எழுதினவரை பிடிக்க மாட்டாங்க, பதிவை பகிர்ந்தவங்களை பிடிச்சிக்குவாங்க. ஸோ அதனால் துலாம் ராசிக்காரர்கள் புரட்சியின் வாசமே அடிக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். சிவப்பு சட்டை போட யாராவது கூப்பிட்டாங்கன்னா ஐயா வணக்கம் நன்றின்ட்டு வந்துடணும். போராடுவோம் போராடுவோம், ஐயா வணக்கம் விட்டுருங்க, நான் அது இல்லை, நான் சாப்பிட்டால் நான் சாப்பிட்டு வேறு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. துலாம் ராசிக்காரர்கள் அமைதி காப்பது நலம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.